அடுத்ததாக குருகேசாரியா மாலாஹா, எம்பெருமானார்னுடைய தாமரை துளசி மணி மாலைகள் என்பவர் திருக்குருகை பிரான் பிள்ளான் ஆவார். இவர் பெரிய திருமலை நம்பியினுடைய மூன்றாவது திருக்குமாரர். பெரிய திருமலை நம்பி இவரை எம்பெருமானாருக்கு அபிமான புத்திரராகவே கொடுத்தார். எம்பெருமானாருடைய பரம கிருபையால் தெளிவான ஞானத்தை உடையவரான திருக்குருகை பிரான் பிள்ளான் திருவாய்மொழிக்கு ஆறாயிரப்படி என்கிற வியாக்கியானத்தை அருளி செய்திருக்கிறார். அதைத்தான் பெரிய ஜீயரும் உபதேச ரத்னமாலையிலே காட்டிக் கொடுக்கிறார். தெள்ளாரும் ஞான திருக்குருகை பிரான் பிள்ளான் எதிராசர் பேரருளால் உள்ளாரும் அன்புடனே மாறன் மருள் மறை பொருளை அன்னுரைத்தது இன்பமிகு ஆறாயிரம். பெரிய திருமலை நம்பிக்கு பிள்ளை திருமலை நம்பி, ராமானுஜன், பிள்ளான்னு மூன்று குமாரர்கள் இருந்தார்கள். எம்பெருமானார் திருமலை நம்பியிடம் கோவிந்தரை, அதாவது எம்பாரை யாசித்து பெற்ற போது திருமலை நம்பி தன்னுடைய குமாரரான பிள்ளானை அபிமான புத்திரராக வைத்துக் கொள்ளும்படி எதிராசரிடத்திலே அளித்தார். எம்பெருமானும் பிள்ளானிடம் மிகுந்த அபிமானம் கொண்டவராயிருந்தார். அவரை ஞான புத்திரராக கொண்டு திருவாய்மொழிக்கு ஆறாயிரப்படி வியாக்கியானம் செய்யும்படி நியமனம் பண்ணார்னு பார்த்தோம். நம்மாழ்வாருக்கும் தன்னுடைய ஆச்சாரியரான திருக்கோஷ்டியூர் நம்பிக்கும் திருநாமமான திருக்குருகை பிரான் என்கிற திருநாமத்தை பிள்ளானுக்கு சாற்றி திருக்குருகை பிரான் பிள்ளான்னு அவரை அழைத்தார். இதன் மூலம் ஆளவந்தாரனுடைய மூன்றாவது மனோரதத்தை நிறைவேற்றினார் எம்பெருமானார். ஆக திருக்குருகை பிரான் பிள்ளானை ஸ்மரிக்க, அவருடைய திருவடிகளை தியானிக்க, அவர் எப்படி எம்பெருமானாருக்கு அபிமான புத்திரராய் ஆனாரோ அவர் அனுகிரகத்தாலே நாமும் அவருக்கு அபிமான புத்திரர்களாய் ஆவோம். பெரியஜியர் மறுபடியும் ஆர்த்தி பிரபந்தத்திலே சொல்லுகின்றார். வரத்தை ஈந்த தென்னரங்கர் ராமானுஜருக்கு வரத்தை ஈந்தார். அவருக்கு மட்டுமான்னு கேட்டா நற்தாதை சொம் புதல்வன், ராமானுஜருடைய புதல்வர்களுக்கும் குமாரர்களுக்கும் இந்த வரத்தை ஈந்தளித்தார் என்று காட்டிக் கொடுக்கிறாரே, அதுபோலே திருக்குருகை பிரான் பிள்ளானை ஸ்மரிக்க நாம் எம்பெருமானாருக்கு அபிமான புத்திரராக ஆகும்படியான பாக்கியம் கிடைக்கும். அதனாலே வைகுந்த நாடு என்பது எளிதிலே நமக்கு கிட்டும்படியான ஒரு பேரு நல்கும், கிடைக்கும். எம்பெருமானாருடைய அனுகிரகத்தாலே வைகுந்தம் என்பது எளிதாக சித்தியாகும் அபிமான புத்திரராய் இருப்பதனாலே என்று காட்டிக் கொடுக்கிறார். ஆக ஆக குருகேசாரியா மாலாஹா, எம்பெருமானாரனுடைய தாமரை துளசி மணிமாலைகள் திருக்குருகை பிரான் பிள்ளான் ஆவார். கடைசியாக ஸ்ரீ சாப்பர கிங்கரஹா ஷாயாஹா, எம்பெருமானாரனுடைய பின்தொடரும் நிழலாயிருக்கக்கூடியவர் பிள்ளை உறங்காவில்லி தாசர்.
உறங்காமல் இருப்பவரும் வில்லை கையிலே ஏந்தியவரும் மற்றொரு கையிலே கத்தியோடு கூடியவராய் உடையவருக்கு இரும்பை பொன்னாக்கும் ஸ்பர்ஷ வேதியாய் இருப்பவர், பாஸ்கரருடைய மடத்தின் பொறுப்பை சுமப்பவர், திருவரங்கனுக்கு மங்களாசாசனம் செய்பவருமான பிள்ளை உறங்காவில்லிதாசரை ஆசிரயிக்கிறேன் என்பது இவருடைய தனியன். ஜாகரூகம் தனுஷ்பானிம் பானௌ கட்க சமன்விதம் ராமானுஜ ஸ்பர்ஷவேதிம் ராதாந்தார்த்த பிரகாசகம். அப்படி தனுர்தாசருங்கிற இயற்பெயர் கொண்டவர். நம்பெருமாள் புறப்பாடு கண்டருளும் பொழுதோ அவர் சிறிது சாய்ந்தாலும் தாசர் தன்னுடைய பிராணனை முடித்து கொள்வதற்காக கைவிட்டு எடுக்காமலே ஒரு சின்ன வாள், குறு வாளை ஏந்தி கொண்டிருப்பார். தாசர் நம்பெருமாளை சேவிக்கும் போதும் அந்த ஆயுதத்தை கைவிட்டு எடுக்காமல் இருப்பார், சேவிப்பார். ஒரு நாள் நம்பெருமாள் புறப்பாடு கண்டருளும் பொழுதோ அருளாளப் பெருமாள் எம்பெருமானார் இவரிடத்திலே உம்முடைய ஆயுதம் என்றுதான் செயல்படும் என்று கேள்வி கேட்டார். அதற்கு அவர் இப்படிப்பட்ட பிரதிபத்தியுடன் தாம் அருகில் வரும் பொழுது தன்னுடைய உயிருக்கு எந்த ஊரும் ஏற்படாது, நம்பெருமாள் கைவிட மாட்டார் என்று பதில் சொன்னார். அப்ப அந்த ஆயுதத்துக்கு விநியோகம் ஏற்படாது என்று உறுதி கொண்ட தாசர், உம்முடைய அஞ்சலி பவித்திரம் என்று விநியோகப்படுகிறதோ அன்றுதான் அடியேனுடைய ஆயுதமும் விநியோகப்படும். அஞ்சலி பவித்திரம்னா ஜல பவித்திரம் என்று உபயோகப்படுமோ அன்றுதான் உபயோகப்படும்னு சொன்னார். பவித்திரம் என்ற சொல் எதிகளினுடைய திரிதண்டத்தில் உள்ள கொடியை குறிக்கும். அப்படி பிள்ளை உறங்காவில்லிதாசரை நாம் ஸ்மரிக்க ஸ்வார்த்த கைங்கரியம் என்பதை தாண்டி பரார்த்த கைங்கரியம், அதுவும் எம்பெருமானுடைய ஆனந்த முகப்புக்காகவே செய்ய வேண்டியது என்கிற நிலையை அவர் அனுகிரகம் பண்ணுவார். ஆக எம்பெருமானாரினுடைய நிழலாய் தொடரக்கூடியவர் பிள்ளை உறங்காவில்லிதாசர். நிழலை ஸ்மரிக்க ஸ்மரிக்க நமக்கு பரார்த்த கைங்கரியம் என்பதிலே ருச்சியும் ஆசையும் ஏற்படும் பிள்ளை உறங்காவில்லிதாசரினுடைய அனுகிரகத்தாலே என்று தெரிகின்றது. ஆக பாகினேயஸ் திரிதண்ட காஷாயஸ் ஆந்திரபூர்ணகா மாலாஸ்ச குருகேசாரியகா சாயா ஸ்ரீ சாபகிங்கரஹா என்பது ஆறாவது ஸ்லோகம். முறையே இந்த ஆறு ஸ்லோகங்கள் மூலமாக நாம் இருபத்தி நான்கு ஆச்சாரியர்களை சேவிக்கும்படியான பாக்கியத்தை பெற்றோம். இதில் என்ன தத்துவம்னு சொன்னா, இருபத்தி நாலு என்பது அச்சித்தை குறிக்கிறது, இருபத்தி ஐந்தாவது ஜீவாத்மா நாம், இருபத்தி ஆறுன்னு இங்கே குறிக்கப்படக்கூடியது ராமானுஜர் எம்பெருமானார் ஆவார். ஜீவாத்மா இருபத்தி ஆறுங்கிறது பரமாத்மா எம்பெருமான், இங்கே எம்பெருமானார் என்று குறிக்கப்படுகின்றது. ஆக ஜீவாத்மாவான நாம் எம்பெருமானார் எம்பெருமானாரோடு அடிமைப்பட்டிருப்பது அப்படின்னு அதை குறிப்பதற்காக இருபத்தி ஆறு என்கிற இந்த எண் இங்கே காட்டப்படுகின்றது. இருபத்தி ஆறு ராமானுஜன் அப்படிங்கிறது ராமானுஜரிடத்திலே ஈஸ்வர பிரீத்தி, ராமானுஜருக்கு அடிமை செய்வது என்பது, அடிமைப்பட்டிருப்பது என்பது அவருடைய உகப்பு என்பது ஈஸ்வர பிரீத்திக்கு வழிவகுக்கும். பகவத் முகோல்லாசமும் பகவத் கைங்கரியமும் அதனாலே நமக்கு சித்தியாகும் என்று சொல்லப்படுகின்றது. அதைத்தான் ஏழாவது ஸ்லோகத்திலே ஏவம் ராமானுஜாரியஸ் யாவயவான் அகிலான் குரோன் மகாந்தஞ்சாவயவினம் ராமானுஜ முனிம் பஜே. ஆக ராமானுஜரை நாம் பஜிக்க பஜிக்க ஈஸ்வர பிரீத்தியும் பகவத் முகோல்லாசமும் அதனால் நமக்கு பகவத் கைங்கரியமும் கிடைக்கும். பலஸ்ருதியாக எட்டாவது ஸ்லோகத்திலே சொல்றார், குருமூர்த்தியாத்ம யோகீந்திரம் யோ தியாயேத் பிரத்யகம் நரஹா சர்வான் காமானவாப்னோதி லவேச்சாந்தே பரம் பதம். உயர்ந்த புருஷார்த்தமான பகவத் கைங்கரியம் என்கிற பேரே நமக்கு கிடைக்கும் என்று இந்த பாஷ்யக்கார அவயவய விசேஷ ஸ்லோகத்தினுடைய பலஸ்ருதியாக நமக்கு கிடைக்கின்றது. ஆக எம்பெருமானாரனுடைய அவயவங்களை ஒவ்வொரு நாளும் ஸ்மரிக்க ஸ்மரிக்க ஒவ்வொரு ஆச்சாரியர்களாக நமக்கு ஸ்மரிக்கும்படியான ஒரு பாக்கியம் ஏற்பட்டு அதனாலே நமக்கு ஈஸ்வர பிரீத்தியும் பகவத் முகோல்லாசமும் பகவத் கைங்கரியமும் பெறாப்பேருன்னு சொல்லக்கூடியது நமக்கு சித்தியாகும் என்று தெரிகின்றது. இத்தோடு பாஷ்யக்கார அவயவய விசேஷ ஸ்லோகத்தினுடைய அர்த்தங்களை முறையே ஆறு பகுதிகளாக கூடியிருந்து நாம் அனுபவிக்கும்படியான பாக்கியத்தை பெற்றோம். அத்தனை பேருக்கும் சுவாமி எம்பெருமானாரும் அவரவர்களுடைய ஆச்சாரியர்களினுடைய அனுகிரகமும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும் என்று அடியேன் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.